Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, என்னன்னு தெரிலங்க. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தொண்டையெல்லாம் கெட்டிக்கிருச்சு. அதனால தான் நேற்றுக்கே நான் வீடியோ போடலை. பட் நான் SmackDown review நம்ம எப்போவுமே மிஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி நான் போடுறேன். குரல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனேயே United champion Solo Sikoa with MFT இவங்க எல்லாருமே வந்து அட்ரஸ் டு சாமி ஜெயின். சாமி ஜெயினை எதுக்காக நாங்கள் ரால் அட்டாக் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. அவன் இதுக்கு முன்னாடி ஹானர் யூஸாக இருக்கலாம், எங்கள் பிளட் லைனில் ஒரு மெம்பராக இருக்கலாம். பட் ஆனால் இப்போ அவன் எனக்கு எதிரி தான், என்ன பீட் பண்ணியிருக்கான், அதுக்கு நான் பழி வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் சாமி ஜெயின் சொல்கிறாரு, சில நாட்களாகவே எனக்கு ரால பிரச்சனை இருக்குது, பல பேர் வந்து என்னை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணதுக்கு லாய்க்கு இல்லை, நீ ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நீ வந்திருக்கிற. சோலோ நான் ஒன்று சொல்லட்டா, நான் ஹெவி வெயிட் சாம்பியன் கண்டிப்பாக ஒரு நாள் ஆவேன், அது என்றைக்குன்னு தெரியாது. பட் ஆனால் நான் இதுவரைக்கும் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணது கிடையாது. இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை நான் 4 தடவை வின் பண்ணியிருக்கிறேன். டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறேன். ஆனால் என்னுடைய கலெக்ஷனில் வேர்ல்டு டைட்டிலுக்கு அப்புறமா ஒரு டைட்டிலை நான் வின் பண்ணலை அப்படின்னா அது உன்கிட்ட இருக்கிற இந்த டைட்டில் தான். ஸோ நான் கண்டிப்பாக வந்து உன்னுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக ஒரு மேட்ச் கேட்குறேன், இது எப்போ வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது சோலோ சிகாவை சொல்கிறாரு, நான் பாரு சாமி, நீ வந்து SmackDown ரெஸ்லர் கிடையாது, நீ வந்து ரா ரெஸ்லர். ரா ரெஸ்லர் வந்து SmackDown பிராண்டில் இருக்கிற சாம்பியன்ஷிப்புக்காக மோதணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. நீ கனடாவில் இந்த ரா SmackDown நடந்தனால தான் நீ ராக்கும் SmackDownக்கு வர முடியுது, மற்ற டைம் உன்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சோலோ சிகாவை வந்து சாமி ஜெயினை பார்த்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கடுப்பான சோலோ சிகாவை பார்த்தீங்கன்னா சாமி ஜெயினை தன்னுடைய MFT டீமை மெம்பர்ஸை வச்சு பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. அப்போ நல்ல வேளை அந்த இடத்துல ஜிம்மி ஊசோ காப்பாற்றுறதுக்காக வாராரு. பட் ஆனால் இவங்க 4 பேர் இருக்கிறாங்களே, ஜிம்மி ஊசோ, சாமி ஜெயின், இவங்க 2 பேராலையும் பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவுடைய MFT டீமை சமாளிக்க முடியலை. அப்போ அந்த இடத்துக்கு சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு வந்துட்டார். போன வாரம் ஜேக்கப் ஃபாட்டு வரல, பட் ஆனால் இப்போ ஜேக்கப் ஃபாட்டு வந்துட்டார். ஜேக்கப் ஃபாட்டு வந்து சாமி ஜெயினையும் ஜிம்மி ஊசையும் காப்பாற்றிட்டார். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ள பிரச்சனை பெருசாக போயிட்டு இருந்ததா, அதனால் SmackDown ஜென்ரல் மேனேஜர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது, அதை வந்து நம்ம இன்றைக்கே முடிவு கட்டிடலாம். இன்றைக்கி ஃப்ரைடே நைட் SmackDownனுடைய மெயின் இவெண்ட்டாக வந்து MFT team versus Sami Zayn, Jacob Fatu மற்றும் சோலோ சிகாவா இவங்களுக்குள்ள ஒரு 6 மேன் டாக் டீம் மேட்சை நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் செல்சி கிரீனை பார்க்குறாங்க. செல்சி கிரீன் பார்த்தீங்கன்னா போன வாரம் ஷார்லட் ஃப்ளேர் கூட விளையாடின மேட்ச்சில் கேக்கால் அடிபட்டாங்களா, அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக இன்றைக்கி பைப்பர் நிவன் இறங்கியிருக்கிறாங்களாம். பைப்பர் நிவன் இன்றைக்கி அலெக்சா பிளிஸ் கூட ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்களாம். எதுக்காக? செல்சி கிரீனை போன வாரம் வந்து ஷார்லட் ஃப்ளேர் அசிங்கப்படுத்துறதுனால அதை பழி வாங்குறதுக்காக நான் ஒரு மேட்ச் விளையாட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலி காய்ஸ், ஷார்லட் ஃப்ளேர் மற்றும் அலெக்ஸா இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. இவங்க உமன்ஸ் டேக் டீம் சாம்பியனாக இருந்து உண்மையிலேயே பக்காவாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மேட்சும் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி WWE பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக team Jacob Fatu versus team Solo Sikoa, அதாவது MFT versus Sami Zayn, Solo Sikoa Jimmy யூசுக்கு அகேன்ஸ்டாக 6 man tag team match தான் இன்றைக்கி ஸ்மாக்டவுனுடைய மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்னா இன்றைக்கி ஸ்மாக்டவுனில் பெருசாக எந்த மூமெண்ட்டும் நடக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அலெக்சா பில்ஸுக்கும் பைப்பர் நிவனுக்குமான மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்சில் அலெக்சா பில்ஸ் வந்து ரொம்பவே க்ளீனாக ரோல் அப் முறையில் வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணதுக்கப்புறமா சீக்ரெட் அலர்ட்ஸ் டீம் வந்து பயங்கரமாக அலெக்சா பில்ஸை அட்டாக் பண்ணுறாங்க. ஷார்லட் ஃப்ளேர் காப்பாற்ற வந்தாலும் பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. இன்றைக்கி பைப்பர் நிவன் தோற்று போனாலும் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா செல்சி கிரீனுக்காக பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. மேபி நம்ம சீக்ரெட் ஹெவர் டீமுக்கும் ஷார்லட் ஃப்ளேர் அலெக்சா பில்ஸுக்கும் இடையில் ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இது வரைக்கும் அலெக்சா ஷார்லட்டை சீக்ரெட் ஹெவர் டீம் வந்து வின் பண்ணலை. மேபி நெக்ஸ்ட் வீக் ஒரு டாக் டீம் மேட்சை வச்சு அதில் வின் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் ஃப்யூச்சரில் நடக்க வாய்ப்பு இருக்குது. சரி, அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் டிஃப்னி கிட்ட எனக்கு ஒரு மீண்டும் வாய்ப்பு தான், நான் மீண்டும் சாம்பியன்ஷிப்பாக மோதணும் அப்படிங்கிற மாதிரி ஜேட்காரர்கள் வந்து நிற்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸ் வராங்க. எம்மா நயா ஜாக்ஸு, உனக்கும் டிஃபனிக்கும் நாங்கள் எக்கச்சக்க தடவை மேட்ச் பார்த்துட்டோம், மீண்டும் சேலஞ்ச் பண்ணதுக்கு இந்த அம்மா வந்திருக்குங்க பார்த்தீங்களா? எனக்கெல்லாம் பார்த்த உடனே கடுப்பாயிட்டு. ஸோ அப்போது டிஃபனி சொல்கிறாங்க, ரெண்டு பேருமே என்கிட்ட தோற்று போனவங்க தான், உங்களை நீங்கள் ப்ரூஃப் பண்ணிக்கோங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்ச் வச்சுக்கோங்க, ரெண்டு பேரில் யார் வெற்றி பெறுவீங்களோ அவங்க ப்ரூஃபான ஆளுன்னு வச்சுக்கலாம், அவங்க என் கூட விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி ஜேர்கார்கள் நயா ஜாக்ஸை பார்த்து சொல்லிட்டு டிஃபனி போயிட்டாங்க. மேபி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்சை வச்சு வின்னர் வந்து டிஃபனிக்கு அகேன்ஸ்டாக அடுத்து தான் மோதலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட SmackDown ஜென்ரல் மேனேஜர் கன்ஃபார்ம் பண்ணலாம் மேட்ச்சு. பட் ஆனால் டிஃபனி தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து ஜென்ரல் மேனேஜர் எந்த முடிவும் எடுக்கலை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜேர்கார்களுடைய ஹீல்டன் தனத்தை மெது மெதுவாக காட்டிகிட்டு இருக்கிறாங்க. எப்போ முழுசாக வில்லி ஆவாங்க அப்படின்னு தெரில. அடுத்தது நம்ம மிஸ் இருக்கிறார்ல, அவர் கார்மலைஸ் கூட சேர்ந்து ஒரு டேக் டீமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்க. எந்த டீமுக்கு அகேன்ஸ்டானா ஆக்சியம் டீம் இருக்குல்ல, அந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக தான். இந்த மெல்லோ அண்ட் மிஸ் உண்மையிலேயே காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. SmackDown சைடு டேக் டீம் டிவிஷனை உருவாக்குனாங்க. இந்த ஆண்ட்ராய்டு, ரே ஃபீனிக்ஸு, இந்த மெல்லோ இவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த டேக் டீம் டிவிஷன் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் வைக்கும்போது உண்மையிலேயே அல்ட்ரா சக்கராக இருக்குது. ஆக்சுவலி இதில் கார்மலைஸ் வந்து ஆக்ஷனுக்கு ஃபினிஷரை போட்டு வின் பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சியை ஈடுபடும் போது மிஸ் கரெக்டாக கார்மலைஸை டேப் அவுட் பண்ணிட்டார். டேப் அவுட் பண்ணி மிஸ் இந்த மேட்ச்சில் அவருடைய ஃபினிஷரை போட்டு வின் பண்ணிட்டார். ஆக்சுவலி இதில் கார்மலைஸ் அண்ட் மிஸ் அண்ட் வின் பண்ணிட்டாங்க. ஆனால் கார்மலைஸ் வந்து அவர் இந்த மேட்சை ஃபினிஷ் பண்ணலாம், அவர் வந்து ஃபினிஷ் ஷாட் போட்டு இந்த மேட்சை வின் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணார். ஆனால் அதை மிஸ் வந்து கெடுத்ததுனால முகம் மட்டும் கொஞ்சம் சரியில்லை, ஏதோ முகத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி காட்டுறாங்க. மேபி மிஸ்ஸுக்கும் கார்மலைஸுக்கும் அதுக்குள்ளே ஒரு பிரிவை ஏற்படுத்திடுவாங்களா அப்படின்னு தெரில. அந்த டீமை இப்போ தான் உருவாக்கியிருக்கிறாங்க, அதுக்குள்ளே பிரேக்கப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பட் அந்த மிஸ் வந்து பின்ஃபால் பண்ணி வின் பண்ணதை கார்மைஸ் பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஃபேஸ் கட்டில் நமக்கு காட்டியிருக்காங்க. சரி, டபிள்யூ என்ன ஸ்டோரி லைன் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறமா கைஸ், இந்த கியானா ஜேம்ஸ் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் உண்டு. இப்போதைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ஜூலியா கூட தான் ஒரு மேனேஜர் மாதிரி இருக்கிறாங்க. அவங்க வந்து டிஃபனியை பார்த்து ஒரு பேச்சுவார்த்தை மாதிரி எடுக்கிறாங்க. எங்க ஜூலியாவுக்கு ஃப்யூச்சர் டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி தான். பட் ஆனால் ஜூலியா தற்போதைக்கு உமன்ஸ் யுனைடெட் சாம்பியனாக இருக்கிறதுனால அந்த ஸ்டோரி அவள் பார்த்துட்டு அவள் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஜூலியா இன்னைக்கு வரல, ஆனால் கூடிய சீக்கிரம் வருவா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபனி போயிட்டாங்க. ஜூலியாவை பற்றி பேசுனதை கேட்ட உடனே மிஷின் மியா ஏம் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஜூலியா எப்போ வருவா? வந்த உடனே எனக்கு வந்து உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு வேணும், நான் ஆல்ரெடி இந்த டபிள்யூபி மேனேஜ்மெண்ட்டை கேட்டுட்டேன், ஜூலியா வந்த உடனே மேட்ச்னு சொன்னாங்க, ஆனால் நீங்கள் ஜூலியா வரலையே அப்படின்னு கேட்கும்போது ஜூலியா வரல, அவங்க வந்து இப்போதைக்கு ஷெடியூல் பிஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கியானா ஜேம்ஸ் எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஆக்சுவலி உமன் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுறதுக்கு வாய்ப்பு கேட்டு வந்தாங்க. ஆனால் இப்போது யுனைடெட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை மிஷின் கேட்குறாங்க. சரி, இந்த ஸ்டோரி எங்கே கொண்டு போகிறாங்கன்னு தான் தெரிலங்க. ஏன்னா உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப் உண்மையிலேயே போரிங்காக இருக்குது. Women's inter continental championship story நல்லா இருக்குது. இப்போ யுனைடெட் சாம்பியன்ஷிப் ஸ்டோரி தான் மொக்கையாக இருக்குது. அடுத்தது address to Drew McIntyre, Cody Rhodes. போன வாரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ட்ரூ மேக்கின்டயர் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை அடி அடி நடிச்சிருப்பார், அதை ஸ்க்ரீனில் போட்டு காட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கமெண்ட்ரி டேபிள் கிட்டே போயிட்டு போன வாரம் இப்படி இருந்த கமெண்ட்ரி டேபிளில் நான் வந்து கோடி ரோட்ஸுக்கு ஒரு கிளைமர் போட்டேன், அதில் அவனுக்கு பயங்கரமாக அடிபட்டிருக்குது, அதனால் அவனால் இன்றைக்கி ஸ்மாக்டவுனுக்கு வர முடியலை, நான் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கிற யூனிவர்சல் டைட்டிலை மீண்டும் வின் பண்ணுவேன், என்கிட்ட மீண்டும் அந்த கோல்டன் டைட்டில் வரும், அண்ட் கோடி ரோட்ஸ் ஏன் கூட மோததுக்கு இப்போ தயாராக இல்லை, ஆனால் அவன் தயாராக இருக்கிற நேரத்தில் நான் அவனை வீழ்த்தி சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மேக்கின்டயர் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஒரு வார்னிங் மெசேஜ் அனுப்பியிருக்காரு. இன்றைக்கி கோடி ரோட்ஸ் வரல, மேபி எனக்கு தெரிஞ்சு ட்ரூ மேக்கின்டயருக்கும் கோடி ரோட்ஸுக்கும் கிளாஸ் இன் பாரிஸில் ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். கிளாஸ் இன் பாரிஸ் நடக்க இன்னும் 2 வாரம் இருக்குது, மேபி நெக்ஸ்ட் வீக் கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி கோடி ரோட்ஸ் வரல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க WB. Maybe next week Drew மேக்கின்டயருக்கும் கோடி ரோட்ஸுக்கும் அந்த மேட்ச் கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீம் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து இன்றைக்கி ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து விளையாட போகிறாங்க. அதுவும் DIY team எதிர்த்து. இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டா ஃபியூச்சர் டேக் டீம் சாம்பியன்ஷிப் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது கண்டெண்டராக நீங்கள் செலக்ட் ஆவீங்க அப்படின்னு. ஸோ அதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு MFT team வராங்க. சோலசிக்கா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இதுக்கப்புறமா SmackDown டேக் டீம் டிவிஷனை நாங்கள் தான் பார்க்க போகிறோம், என் கூட இருக்கிற MFT members வந்து டேக் டீம் சாம்பியன் ஆக போகிறாங்க, ஸோ நீங்கள் வந்து அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக முயற்சி பண்ண வந்தால் ஒயிட் சிக்ஸ் கூட மோதி நாங்கள் வந்து டைட்டில் பிடுங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி பாருங்கள், ஏரிக் ரோவன் கையில் சுத்தியில் வச்சு பார்த்துட்டு இருக்காரு. என்னடா எங்களுடைய டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக சண்டை போட வரீங்களா அப்படின்னு தூரத்தில் காட்டுறாங்க பார்த்தீங்களா. தூரத்தில் நம்ம ஏரிக் ரோவன் கையில் சுத்தியில் வச்சிருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. மற்றபடி இன்றைக்கி ஒயிட் சிக்ஸில் இருக்க மற்ற யாரும் வரல. நெக்ஸ்ட்டு டிஐஒய் டீமுக்கும் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்குமான அந்த டாக் டீம் மேட்ச் நடக்க போது வெற்றி பெற்றவங்களுக்கு ஃபியூச்சர் டாக் டீம் டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக டிஓஐ டீமை வீழ்த்தி ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி டிஐஒய் டீம்கிட்ட இருக்கிற டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை தான் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் ஒரு SmackDown எபிசோடில் வின் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி ஒரு நார்மல் மேட்ச்லேயும் வின் பண்ணிட்டாங்க. இந்த மோட்டார் சிட்டி மிஷின் கன் டீமுக்கும் மிஸுக்கும் கார்மலைஸுக்கும் பேக் ஸ்டேஜில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. இதனால் SmackDown ஜெனரல் மேனேஜர் உங்கள் பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி நெக்ஸ்ட் வீக் உங்கள் ரெண்டு பேருக்கும் ரெண்டு டீமுக்கும் ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து கார்மலோ ஐஸ் மற்றும் மிஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து மோட்டார் சிட்டி மிஷின் கன் டீமுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச் விளையாட போகிறாங்க. ஸோ இதில் வின் பண்ணுறவங்க அடுத்த கண்டெண்டராக செலக்ட் ஆவாங்களாம், இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பான கண்டெண்டர். இதில் வெற்றி பெறவங்க டிஏவி டீம் கூட மோதுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சாரி, ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீம் கூட மோதுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது ஆர் ட்ரூத் உங்கள் ரியல் ஜான்சனாக போன வாரம் வந்துட்டார், அந்த தருணம் எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது, எஸ் ரியல் ஜான்சனாக வந்துட்டான், இப்போ நான் ரியல் ட்ரூத்தாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு அலிஸ்டர் பிளாக் வந்து நிற்கிறாரு. ஆல்ரெடி அலிஸ்டர் பிளாக்குக்கும் டேமியன் பீஸுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. இதுக்கெல்லாம் காரணமே ஆர் ட்ரூத் தான். ஸோ அதனால் ஆர் ட்ரூத்தை பார்த்து next week I will soon அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதாவது நெக்ஸ்ட் வீக் நான் ஒன்று பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மேபி நெக்ஸ்ட் வீக் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கான ஸ்டோரியை டெவலப் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. Damian Priest maybe next week வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருக்கு இப்போதைக்கு அடிபட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேபி நெக்ஸ்ட் வீக் ரிட்டர்ன் ஆகி அலிஸ்டர் பிளாக் அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதன் மூலியமாக உங்கள் ஸ்டோரி டெவலப் ஆகி ஒரு மேட்ச் வைக்கலாம். அடுத்தது மெயின் ஈவெண்ட்டாக இன்றைக்கி Sami Zayn, Jimmy Uso, Jacob Fatu தான் மேட்ச் விளையாட போகிறாங்க. ஜிம்மி ஊசோ தன்னுடைய பிரதர் சாமி ஜெயின் அப்படின்னு சொன்னாலும் ஜேக்கப் ஃபாட்டு அதை ஏற்றுக்க மாட்டேங்காரு. நான் பாருப்பா, நீ ஏன்னா எனக்கு பிரதர் கிடையாது, நமக்குள்ளே பிரச்சனை இருக்க தான் செய்யுது, நான் எக்காரணத்தை கொண்டு உன்னை பிரதரை ஏற்றுக்க மாட்டேன், ஜிம்மி மட்டும் தான் என்னோட பிரதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. பரவாயில்ல, நான் ஜிம்மி உனக்கு பிரதர்னா ஜிம்மி எனக்கு பிரதரு, ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம பிரதர்ஸ் தானே அப்படிங்கிற மாதிரி சாமி ஜெயின் சொல்லி மழுப்புறாரு. ஆனால் சாமி ஜெயின் தாங்க இருக்குதுல லக்கான ஆள். எப்படி தெரியுமா, சவுதி அரேபியாவுக்கு போனார்னு வைங்களேன் அதுக்குன்னு தனி ஸ்டோரி லைன், கனடா போனார்னு வைங்களேன் அதுக்குன்னு தனி ஸ்டோரி லைன், ஏன்னா கனடா அவரோட சொந்த ஊர். அமெரிக்காவுக்கு போனார் வைங்களேன் அங்கே வந்து பிளட் லைனில் நானும் ஒரு மெம்பரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ ஊருக்கு ஊர் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுறாரு போல இருக்குது. ஸோ உண்மையிலேயே கொடுத்து வச்சவர் சாமி சேன் தாங்க, எங்கே போனாலும் மரியாதை இருக்குது. ஸோ அதனால தான் டபிள்யூ பார்த்தீங்கன்னா சாமி சேனை அப்படி காட்டுறாங்க போல இருக்குது. ஏன்னா ஊருக்கு ஊர் மவுஸ் இருக்குல்ல. சரி, அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் அட்வர்டைஸ்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் நம்ம ஜான்சனா வந்து return to Ireland. So next week வந்து யூகேக்கு போயிடுவாங்க. யூகேல அயர்லாண்டாக்கு ஜான்சனா வர போகிறாரு. அண்ட் ட்ரூத் வெர்சஸ் அலிஸ்டா பிளாக்குக்கான அந்த சிங்கிள்ஸ் மேட்சை டபிள்யூ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் நடத்த போகிறாங்க. And Motor City Machine Gun versus Carmelo Hayes and மிஸ்ஸுக்கான அந்த டாக் டீம் மேட்சும் நெக்ஸ்ட் வீக் தான் டபிள்யூ நடத்த போகிறாங்க. சரி, இப்போ நம்ம மெயின் மேட்சுக்கு வரலாம். MFT versus Jacob Fatu, Sami Zayn, Jimmy Uso.
இந்த மேட்சுடைய எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா சாமி சயன் அண்ட் சோலோ சிகாவா இவங்க ரெண்டு பேர் தான் ரிங்கில் இருக்கிறாங்க. ரொம்பவே க்ளீனாக அகெயின் பார்த்தீங்கன்னா சாமி சயன் சோலோ சிகாவை பீட் பண்ணி, ஸோ சோலோ சிகாவா கரண்ட்லி சாம்பியன், ஆல்ரெடி ஒரு தடவை பீட் பண்ணிட்டாரு. இன்றைக்கி ஸ்மாக்டவுன்லேயும் 6 மேன் டாக்டி மேட்ச்சில் சோலோ சிகாவை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் சாமி சயன் வின் பண்ணிட்டாரு. ஸோ ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து சாமி சயனுக்கு கிடைக்க தான் போகுது. ஏன்னா ரெண்டு தடவை சாம்பியனாக இருக்கிற சோலோ சிகாவை வீழ்த்திட்டாரு. ஸோ எப்படியோ இன்றைக்கி சாமி சயன் மூலியமாக தானே வின் பண்ணாங்க. அதனால் ஜேக்கப் ஃபாட்டு அந்த பகையெல்லாம் மறந்துட்டு சாமி சைனா கெட்டி பிடிச்சி ஸோ நம்மலாம் ஃபேமிலி தான் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டாரு. இப்படி ஒரு ஹாப்பி எண்டிங்கில் அண்ட் ஜான்ஸ்னா இல்லாமல், கோடி ரோட்ஸ் இல்லாமல், பெரிய ரெஸ்லர்ஸ் ராண்டி ஆர்டன் இவங்கெல்லாம் இல்லாமல் ஒரு மொக்கையான SmackDown இன்றைக்கி நடந்து முடிஞ்சுது. இன்றைக்கி SmackDown எனக்கு உண்மையிலேயே சுத்தமாக பிடிக்கல. Because SmackDown hypey இல்லை, கோடி ரோட்ஸ் இல்லை, சீனா இல்லை, அண்ட் ப்ராக் லெஸ்னர் அப்டேட் இல்லை. ஸோ இன்றைக்கி SmackDown ரொம்பவே சுமாராக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. உடம்பு சரியானதுக்கப்புறமா மிந்தி மாதிரி ரெகுலராக போடுறேன். ரொம்ப முடியலங்க, கஷ்டமாக இருக்குது.